கோயில் பூசாரி ஐயா அவர்களுக்கும் இன்னும் காலையில் கார் சென்று மாலையில் வீடு மண்ணை பொன்னாக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய விவசாயி விவசாயி விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும்
ஐயா எங்களது
மனமார்ந்த நன்றியை தெரிந்து கொண்டு எல்லாத்துக்கும் மேலாக காவல்துறை வருகை தந்திருக்கும் காவல்துறை ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதுக்கு மேலாக பக்கத்தில் இருந்து வருகை தந்திருக்கும் கரகாட்டா கலா ரசிக பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி எப்படி ஆரம்பிக்கணும்?
தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு மேலாக தெரிவித்துக் கொண்டு அதுக்கு மேலாக யாரோட செட்டு?
யாருடைய செட்டு?
எங்களது மதிப்புக்கு மரியாதைக்குரிய பரிக்கலை சேர்ந்த கிராமிய பாடகர் சுரேஷ் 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 அண்ணனின் நையாண்டி மேல கலவரம் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் மைக் செட் அண்ணன் கொஞ்சோண்டு பேசி வைங்க.
தம்பி பேசி வைக்கணுமா?
சாரி, பேசி வைக்க சொல்லிக்கிறேன்.
தம்பி சாமி பாட்டு போட்டாப்புல நம்மளையும் சாமியை கூப்பிடணும்.
ஆமாண்ணே, நீங்க சாமி கும்பிட்டாதான் இங்க எல்லாருக்கும் சாமி வரும். எனக்கும் சாமி வரும்னு.
எந்த சாமி கூப்பிடணும்?
அந்த நம்ம சாமி கூப்பிடுங்க.
நம்மெல்லாம் நிக்கிறோம்னா யாரு ஒரு காரணம்?
யாரு காரணம்?
ஒரே ஒரு சாமி தான் காரணம்.
ஒரே ஒரு சாமி காரணம்.
ஆமா, யாரு?
யாருன்னு?
ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஆமா, சூப்பர்ண்ணே.
வேதனையில் வீர்வாதி ஓடியா சோதனையில் போராளி சாதனையை பெற்றவரே நீ மறுபிறவி வந்திரையா. காவியத்தை சங்கரிக்க சமத்துவத்தை மீட்டெடுக்க ஒரு முறை அவதரித்த எங்க போராளி வந்திரையா. கீழ் ஜாதி என்னோ பழி சுமந்து பீமராவாய் பிறந்தவரே அண்ணனை அழைக்கின்றோ நீ மறுபிறவி வந்திரையா, நீ வந்திரையா. சாதி என்னும் பேரினிலே அம்பவட ஊரினிலே, சாதி என்னும் பேரினிலே அம்பவட ஊரினிலே பிறந்திட்ட பேரொழியே எங்க சமுதாய போராளியே அண்ணலே சாதி என்னும் பேரினிலே அம்பவட ஊரினிலே. நீ குடிக்க தனி கிளாஸா எஸ்சி எஸ்சி நாலோ கிளாஸா, நீ குடிக்க தனி கிளாஸா எஸ்சி எஸ்சி நாலோ கிளாஸா, தீண்டம கொடுமைகள அண்ணல் ஆட்சி தீண்டாம கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு தீசா. மானத்தை காத்தவரு தலித் மக்கள் குறை தீர்த்தவரு, மானத்தை காத்தவரு தலித் மக்கள் குறை தீர்த்தவரு, இந்தியா முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவர் அண்ணலோ காட்டுகளும் பேரிலே அப்பாவாட ஊரிலே. வாக்குரிமை வாங்கி தந்து எனக்கு வாழ்வுரிமை தந்தவர், வாக்குரிமை வாங்கி தந்து எனக்கு வாழ்வுரிமை தந்தவர், வாய்ப்பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தாரு. இன்று வாய்ப்பேச மக்களையும் அண்ணல் வாதாட வைத்தாரு. சட்டத்தை தந்தவர் பல பட்டத்தை வென்றவர், சட்டத்தை தந்தவர் பல பட்டத்தை வென்றவர், இந்தியா முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவர் அண்ணலோ காட்டுகளும் பேரிலே அம்பவாட ஊரிலே. தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதிக்க வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணலையறாமல் படித்து வந்தார். பெண்ணுரிமை மீட்டு தந்த எங்க மண்ணுரிமை நாயகனே இன்று அரசியல் ஆட்சி தந்த அதிகார ஆண்டவனே.
ரோடியா
தீசாதி என்று சொல்லி நம்மளை கேவலமா அடிச்சானே, தீசாதி என்று சொல்லி நம்மளை கேவலமா அடிச்சானே, விவசாயிக்காரருக்கும் அண்ணன் சட்டத்தை வடித்தாரு, விவசாயிக்காரருக்கும் அண்ணன் சட்டத்தை வடித்தாரு. உங்க தயிர் சாதம் மூச்சடிக்கும், உங்க தயிர் சாதம் மூச்சடிக்கும், எனக்கு மாட்டுக்கறினா ரொம்ப பிடிக்கும். உங்க தயிர் சாதம் மூச்சடிக்கும், எனக்கு மாட்டுக்கறினா ரொம்ப பிடிக்கும். ஐயாவோட வரலாறு நாங்க கவனம் பாடிடுவோம், அண்ணலோ காட்டுகளும் பேரிலே அம்பவர ஊரிலே காட்டின பேரிலே அண்ணாவாரா ஊரிலே. பார்த்து பாருங்களேன், அண்ணனுக்கு என்ன தாண்டா வேணும் கேட்டு அனுப்புடா. டேய்,
அவருக்கு தாங்க சாமி. ஏங்க பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுங்க, பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுங்க உள்ள.